தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு தாங்க. இது எனக்கு குடும்பம் இல்லை, என் பொண்ணு ஃபியூச்சருக்காக நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் எடுத்தா கொடுத்துருங்க. அவங்களுக்கும் அது மட்டும் தான் எனக்கு கெஞ்சி கேட்கும். நார்மல் ஸ்கூல் கூடமே இல்லை, ஸ்பெஷல் ஸ்கூல்ல போட்டு நான் படிக்க வச்சுட்டு ஒன்னு ஒன்னையும் அவ கூடயே போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அஞ்சு வருஷமா அவ கூட ஓடிட்டு வந்துட்டு இருக்கேன். வீட்டுல கூடமே நான் இல்லை. என் பேர் மகேஸ்வரி. நான் ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸுக்காக என் பொண்ணை மே ஒன்னுல இருந்து பெருங்களத்தூர்ல சேர்த்து விட்டுருந்தேன். டெய்லி ஒரு ஒம்பது நாற்பதுக்கு ஓலா புக் பண்ணி தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நேற்றும் அதை மாதிரி தான் ஒம்பது நாற்பதுக்கு தான் ஓலா புக் பண்ணேன். போயிட்டு கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு திரும்ப வந்து பார்த்தா வீடு ஓப்பனில் இருந்தது. பூட்டு போட்டு ஓப்பன் பண்ணி சாவி போட்டு பார்த்தா அது திறக்கவே முடியல. திரும்ப கொஞ்சம் அழுத்தி பார்த்தா கதவே ஓப்பன்ல இருந்தது. போய் பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்தா பீரோல இருந்த எதுவுமே இல்லை. கேஷு, நகை நகை மட்டுமே நாற்பது பவுன். என்னோட ஸ்பெஷல் கிட்ட அவளோட ஃபியூச்சருக்காக லாக்டவுன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சது. அவளை நார்மல் ஸ்கூல் கூடமே கிடையாது, ஸ்பெஷல் ஸ்கூல்ல போட்டிருக்கோம். அதுக்காக சேர்த்து வச்சது. யார் வந்து எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல. தயவு செஞ்சு எடுத்தா கொடுத்துருங்க.
இல்லை, எப்போ நடந்துச்சு? என்ன டைமுக்கு? காலையிலையா பகலா?
நேற்று காலையில பதினொன்றைக்கு அப்புறம் தான் நடந்துச்சு. நான் பன்னெண்டு நாற்பதுக்கு தான் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு நானும் அவளும் வந்தோம். வந்து கதவை ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் பண்ண முடியல, சாவி போட்டு திறக்க முடியல. சாவியை திரும்ப அழுத்தி திறந்து பார்த்தா கதவு அதுவாவே ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த கதவு பூட்டை வந்து புடுங்கிட்டானுங்க. சரி, கதவு புடுங்கி இருக்கேன்னு நான் நேரா போய் பீரோவை தான் திறந்து பார்த்தேன். பீரோல இருந்த நாற்பது பவுன் நகை, ஒன்றரை லட்சம் ரூபாய் கேஷு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க.
இல்லை உடச்சிருக்காங்களா பீரோவை?
பீரோ சாவி போட்டு திறந்துருக்காங்க. பீரோ பக்கத்துலேயே தான் சாவி இருந்துச்சு, அதனால சாவி போட்டு தான் திறந்துருக்காங்க.
இல்லை இந்த அடுக்குமாடி குடி யாரும் சொல்லலை, யாரும் வந்த மாரிலாம் சொன்னாங்களா? என்ன பக்கத்தில் இருக்கிறவங்க? இல்லை பக்கத்தில் இவ்வளோ வீடு இருக்குது, யாரும் பார்க்கலையா பட்ட பகலில்?
பக்கத்துல கீழ் வீட்டுல ஊருக்கு போயிருக்காங்க, பக்கத்துலயே ஊருக்கு போயிருக்காங்க. இவங்க வந்து வீட்டுலதான் இருந்தாங்க, ஆனா உள்ள இருந்தாங்களாம், சத்தம் கேட்கலையா.
யாருன்னு தெரியுதாக்கா ஓரளவு என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு தெரியல, நான் யார்கிட்டயுமே அந்த அளவுக்கு க்ளோஸ் கிடையாது. ஏன்னா ஸ்பெஷல்ங்கிறதால நான் உள்ளே தான் மேக்சிமம் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். வெளியில யார்கிட்டயும் பேச மாட்டேன், யார்கிட்டயும் கூட்டிட்டு போக மாட்டேன். அவளுக்கு அவகிட்டயே பேசிட்டு அவளுக்கு ஏதாவது கொடுத்துட்டு ஏதாவது வீட்லயே இருந்தா அதுவா இருக்கும்னு தான் நான் ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸே போட்டு விட்டேன். ஒன் ஹவர் போயிட்டு வர மாதிரி போயிட்டு எப்பவுமே லெவன் லெவன் தேர்ட்டிக்குள்ள வந்துடுவேன். நேற்று சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்து பார்த்தா யாரோ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த எதிர்த்த வீட்டு பொண்ணு தான் சொல்லுச்சு, யாரோ ஷர்ட் வந்து ப்ளூ கலர்ல போட்டிருந்தாங்க, ஹேர் அந்த அளவுக்கு இல்லை, ஆனா கச்சிப்பை வச்சு வைப் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சொல்ல வரீங்கக்கா உயர் அதிகாரிங்களுக்கு?
தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு தாங்க. இது எனக்கு குடும்பம் இல்லை, என் பொண்ணு ஃபியூச்சருக்காக நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் எடுத்தா கொடுத்துருங்க. அவங்களுக்கும் அது மட்டும் தான் எனக்கு கெஞ்சி கேட்கும். நார்மல் ஸ்கூல் கூடமே இல்லை, ஸ்பெஷல் ஸ்கூல்ல போட்டு நான் படிக்க வச்சுட்டு ஒண்ணு ஒன்னையும் அவ கூடயே போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அஞ்சு வருஷமா அவ கூட ஓடிட்டு வந்துட்டு இருக்கேன். வீட்டுல கூடமே நான் இல்லை.
உங்கள் பேருக்கா?
என் பேர் மகேஸ்வரி.